R K Nagar M L A J J Ebenezer இன் சொந்த செலவில் பெருந்தலைவர் காமராஜரின் முழு வெண்கல சிலை திறப்பு. சென்னை வடக்கு மாவட்டம் rk nagar மேற்கு பகுதி முப்பத்தி எட்டாவது வார்டுக்குட்பட்ட அன்னை சத்யா நகர் மெயின் தெரு மற்றும் வினோபா நகர் மேற்கு தெரு உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் சங்க நிர்வாகிகளின் கோரிக்கையை ஏற்று rk nagar தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே Ebenezer தனது சொந்த செலவில் முன்னாள் முதலமைச்சர் கர்ம வீரர் பெருந்தலைவர் கே காமராஜர் அவர்களின் முழு திருவுருவ வெண்கல சிலை அப்பகுதியில் உள்ள பூங்காவில் அமைத்துக் கொடுத்துள்ளார். இந்த சிலையின் திறப்பு விழா பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இவ்விழாவில் சென்னை வடக்கு மாவட்ட திமுக இளைஞரணி அமைப்பாளரும் rk nagar தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான ஜே ஜே Ebenezer மற்றும் தமிழ்நாடு பனைமர தொழிலாளர் நலவாரிய தலைவர் Ernavur A Narayanan ex M L A ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பெருந்தலைவர் காமராஜரின் திருவுருவ சிலையை திறந்து வைத்தனர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் rk nagar மேற்கு பகுதி செயலாளர் வழக்கறிஞர் எஸ் ஜெபதாஸ் பாண்டியன், கிழக்கு பகுதி செயலாளர் இரா லட்சுமணன், மண்டல குழு தலைவர் நேதாஜி யு கணேசன், வட்ட செயலாளர் எஸ் எல் சுந்தர், வியாபாரிகள் சங்க நிர்வாகிகள் ஆதி குருசாமி, பி ஜெயபால், தங்கராஜ் உட்பட மாவட்ட, பகுதி மற்றும் வட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் வியாபாரிகள் சங்க நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். பப்ளிக் நியூஸ் டிவி செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.